ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது கோவாவில் இருக்கிற mall de Goa mall தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து இல்லாததே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நார்மலாக நம்ம டெய்லி லைஃப்பில் வந்து நம்ம சென்னை இதுலலாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கிற மாலை விட இது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்தது. அதாவது இதில் தான் வந்து இப்போ தீரா வந்து கார் ரைடு பண்ணிகிட்ருக்கா. அங்கே ஆனால் எல்லாமே வந்து காஸ்ட்லி தான். இந்த கார் ரைடுக்கு மட்டும் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வாங்கிக்கிட்டாங்க. நாங்கள் வேறு எதுவும் வாங்கலை அங்கே, ஏன்னா ரொம்ப இதாக எக்ஸ்பென்சிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்லி வந்து தீராவை மட்டும் விட்டு கார் ரைடு மட்டும் பண்ண விட்டுட்டு வந்துட்டோம். போனதுக்கு பார்க்கணும்ல மால் அப்படின்னு சொல்லிட்டு. அவள் இது வரையும் இதுமாரி ரைடு போனதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் போகிறா. அதனால் கார் ரைடு பண்ணியாச்சு. அதில் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க மேடம். ஃபஸ்ட்டு உட்காரும் போது ரொம்ப அழுவ, ஆனால் ஓட ஆரம்பித்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இது இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் எல்லாமே வச்சுருக்காங்க. சூப்பர் மார்க்கெட் முத கொண்டு அதில் இருக்குது எல்லாமே வந்து. ஆனால் சில மாலில் வந்து இருக்காது. ஆனால் வந்து இங்கே வந்து சூப்பர் மார்க்கெட்னால் ரொம்ப பெரிய அளவில் இருக்குது சூப்பர் மார்க்கெட். அதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் போடுறேன். இது கீழேருந்து நம்ம பார்க்கும்போது அதுக்கான லொக்கேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் மாலில் வந்து நம்ம வந்து எங்கேயுமே நம்ம உட்காரவே முடியாது. ஃபுல்லாகவே நம்ம நடந்துக்கிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒன்லி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஏதாவது ஸ்டே பண்ணுறதுக்கு, சாப்பிட்றதுக்கு அந்த இடத்துல மட்டும்தான் நமக்கு உட்கார்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. வேறு எங்கேயுமே நம்ம வந்து உட்கார முடியாது. நமக்கு இதை சுற்றி பார்க்குறதுக்கே நமக்கு வந்து ஒன் டே ஆகும் போல் இருக்குது. இது வந்து ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ் இருக்கிற இடம். இது வந்து ஃபுல்லாகவே ஆனால் வந்து காஸ்ட்லியாக தான் இருக்குது. இதை நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே கொடுத்துருக்காங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆளுக்கு உள்ள வரையும் ஷார்ட்ஸு, ரஃப்யூஸ்க்கு போடுற ட்ரெஸ் ஆனால் எல்லாமே வந்து இருந்தது. ஆனால் எல்லாமே மாலில் எப்படி இருக்கும், மேக்ஸிமம் அபவ் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். அதனால் நாங்கள் அதை எடுக்கலை. பார்த்தாச்சு அங்கே எப்படி கம்மியான ரேட்டில் இருக்குமா அப்படின்ட்டு தான் போய் பார்த்தது. அதில் இல்லை அங்கே. இது மேலேருந்து நம்ம லொக்கேஷன், ஜுவல்லரி ஷாப்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க அதில். மேக்ஸிமம் அதில் இல்லாதது இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இல்லை நம்ம சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சோன்னா ஒன் டே ஃபுல்லாக நம்ம வேணுமா போய் அங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம். ஜென்ஸுக்கு தனியாக வந்து அதேமாரி ஷோரூம் வச்சுருக்காங்க. வெட்டிங் செட்டுக்கு வந்து வெட்டிங் கலெக்ஷனும் வந்து வச்சுருந்தாங்க. சைடில் எல்லாமே இருந்தது. அதுவும் அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்க. இது வந்து மேலே லொக்கேஷன் வந்து அவ்வளோ அழகாக வந்து இருந்தது.